ஆக்சுவலாக ஒரு நல்ல நடிகர், அதனால் அவரே அதுக்கு பதில் சொல்லுவாங்க.
சார் ஃபஸ்ட் எல்லாருக்கும் ஒரு வணக்கம் சொல்லிட்டு ஆரம்பிச்சிருமா. எல்லாருக்கும் வணக்கம், எப்படி இருக்கீங்க? படம் எப்படி இருந்தது? ஆக்சுவலாக ரொம்ப என்ஜாய் பண்ணேன். லாஸ்ட் 10 மினிட்ஸ் நான் இங்கேயே இருந்தேன். இது எம்பரர் லாட்ஜ் நைட் அங்கே தான் போய் ஸ்டே பண்ணணும்னு நினைக்கிறேன் நான். அண்ட் ஆக்சுவல் தேட்டர் ரொம்ப நல்லா இருக்குது சார். தேட்டர் ரொம்ப அழகாக இருக்குது. ஆடியன்ஸ் அதை விட ரொம்ப நல்லா இருக்காங்க. என்னன்னா அந்த சிகரெட் பாக்கெட் தூக்கி போட்டு திருப்பி மேலே விழுந்ததுக்கே பயங்கரமாக கிளாப்ஸ் பண்ணி சிரிச்சாங்க. ரொம்ப சந்தோஷம். ஏன்னா சில படங்கள் பண்ணும்போது நமக்கு வந்து இந்த ஆடியன்ஸ் ரெஸ்பான்ஸ் இருக்குல்ல, அது வந்து மோர் தென் அவார்ட்ஸு. ராம் சார் நிறைய அவார்டு வாங்கியிருக்காரு, நிறையா வாழ்க்கையில் அவர் ப்ரூவ் பண்ணிட்டாரு. ஆனால் வந்து நீங்கள் கொடுக்குற கிளாப்ஸ் இப்போ இங்கே எதுக்கு தான் கேட்குறேன்னா, ராம் சாரோட ஃபேன்ஸ் இங்கே எத்தனை பேர் இருக்கீங்க சார்? உங்கள் fans.
Thank you, thank you.
Okay, இப்போ என்னன்னா எனக்கு ஒரு வருத்தம் இருக்குது ராம் சார் கிட்ட. எதுக்காக லேட்டாக படம் பண்ணுறீங்க கேட்கலாமா? ஆ கண்டிப்பாவா? எப்போ வந்ததுங்க? 6 வருஷத்துக்கு முன்னாடி வந்ததுங்க போன படம். ஏன் சார் லேட்டாக பண்ணுறீங்க?
இல்லை சார், இந்த படம் பெரிய வெற்றி, அதனால படம் சீக்கிரம் வந்துடும் நினைக்கிறேன்.
ஆ ஆமாம்.
அடுத்த படம்
ஸோ இது வந்து என்ன தெரியுது, எவ்வளோ பெரிய கிரியேட்டராக இருந்தாலும் சரி, commercial success is very very important. அதுக்கு நன்றி சொல்கிறதுக்கு தான் நாங்கள் இங்கே வந்தது. மெயின் உங்களுக்கு thank you so much. இந்த படத்தில் க்ரஷ் போர்ஷன் என்ஜாய் பண்ண மக்கள்லாம் யாரு? வெறும் ஆண்களா? சரி இருக்கீங்களா? ஓகே ஓகே சரி. அது மாதிரி ஒரு க்ரஷுக்கு ஹஸ்பண்ட் இருக்கணும்னு நினைக்கிறவங்களாம் யாரு? Very good. இங்கே இஎம்ஐ பிரச்சனை உள்ளவங்களாம் யாரு? எல்லாம் நடிக்கிறாங்க சார், எல்லாருக்கும் அந்த பிரச்சனை இருக்கு. சரி ஓகே. எனி கேள்விகள் டு ராம் சார்?
ஏழுகள் ஏழ்மை இன்னொரு 3 மாசத்துல வந்துடும். ஓகே, கண்டிப்பா.
சார் நீங்க அவர் என்ன சொல்றாரு, நீங்க மற்றபடி என்ன வேணா படிங்க, வருஷம் வருஷம் இது மாதிரி ஒன்று பண்ணுங்க.
ஆமா, ரெண்டு பேரும் சேர்ந்து வருஷத்துக்கு ஒரு படம் பண்ண சொல்றேன், அப்படிதானே?
அதாவது நான் இன்னும் நிறைய